எப்பவுமே வந்து உண்மையை சொல்லி பழகணும், பொய் சொல்லக்கூடாது. இன்றைக்கி ஒரு பொய் சொல்கிறோம் அப்படின்னா அந்த பொய்யை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய் சொல்லுவோம், அந்த பொய்யை மறைக்க இன்னொன்று, அதை மறைக்க இன்னொன்று, இப்படி அடுத்தடுத்து போயிட்டே இருக்குமே தவிர்த்து அது என்றைக்குமே வந்து ஒரு முடிவு வரைய வராது. ஸோ இன்றைக்கி நம்ம உண்மையாக சொல்கிறோம் அப்படின்னா அது கொஞ்ச நாள் போக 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 பார்த்தா அது நம்ம மேலே அடுத்தவங்க நம்புகிற விஷயமா இருக்கட்டும், நம்ம சொன்ன விஷயங்களாக இருக்கட்டும், அது எல்லாமே ஒரு நாளைக்கு அது உண்மையாக தான் சொன்னோம்னு தெரிய வரும்போது அது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இன்றைக்கி பொய் சொல்லி நம்ம ஒரு விஷயத்துல தப்பிச்சிடலாம். காலம் போகிற போக்கில் அந்த பொய் ஒரு காலத்தில் வந்து நம்ம சொன்னது பொய்ன்னு தெரிய வந்துச்சுன்னா நம்ம எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம் கிரியேட் பண்ணாலும் கொஞ்ச நாளில் கொஞ்ச நேரத்தில் அது அப்படியே சரியாக ஆரம்பிச்சிடும். ஸோ உண்மையை சொல்லி கூட்டிகிட்டு போகும்போது இன்றைக்கி வந்து ரொம்ப கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் காலம் டைம் எடுக்கும். ஆனால் காலம் போக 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 அது ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கிரியேட் பண்ணும். பொய் சொன்னோம்னா என்றைக்கு இருந்தாலும் அந்த சாம்ராஜ்யம் கீழே விழுந்துடும். ஸோ எப்போ சொன்னாலுமே உண்மையை சொல்லி கூட்டிகிட்டு போகணும். உண்மையை சொல்லி அந்த யார் கேட்டு நம்பிக்கையாக வராங்களோ அவங்களா தான் நம்ம சொல்லி கூட்டிகிட்டு போகணும். அடுத்தவங்க எப்பவுமே உண்மையாக சொல்லணும். உண்மை என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஜெயிக்கும்னு சொல்லுவாங்க. பொய் வந்து என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு தோற்று போகும்னு சொல்லுவாங்க. அந்த விஷயங்கள் நான் பார்க்குறேன்.